வணக்கம். தமிழன் செய்தி களம். தேசிய அளவில் நடந்த துப்பாக்கி சுடும் போட்டியில் தங்கம், வெள்ளி, வெண்கலப் பதக்கங்களை வென்ற தமிழக மாணவர்களை மயிலாடுதுறை எம்பி சுதா பாராட்டினார். உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் தேசிய அளவில் நடந்த துப்பாக்கி சுடும் போட்டியில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள் துப்பாக்கி சுடும் போட்டியில் கலந்து கொண்டு இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, மூன்று வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை படைத்தன. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பயிற்சியளித்த பயிற்சியாளர் குணசேகரன் மற்றும் வெற்றி பெற்ற மாணவர்கள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சுதாவை டெல்லியில் சந்தித்து வாழ்த்து பெற்றன. அப்போது சிறப்பாக துப்பாக்கி சுடும் போட்டியில் வெற்றி பெற்றதற்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்ட எம்பி சுதா, சர்வதேச அளவில் நடக்க இருக்கும் துப்பாக்கி சுடும் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற வாழ்த்துவதாக மாணவர்களிடம் எம்பி சுதா தெரிவித்தார்.
நேற்று காசியாபாத்தில் நடந்த தேசிய அளவிலான ஏர் கன் ஷூட்டிங் விளையாட்டுப் போட்டியில் டெல்டா மாவட்டத்தை சார்ந்த திருவாரூர் குழந்தைகள் அஹ், தேசிய அளவில் வெற்றி பெற்று அஹ், தங்கப் பதக்கத்தையும் பிரான்ஸ் மற்றும் சில்வர் பதக்கங்களை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் இவர்களோடு இவர்களின் பயிற்சியாளர் மரியாதைக்குரிய குணசேகரன் அவர்கள் கோல்டு மெடலை பெற்றிருக்கிறார். இவர்கள் அனைவருக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் சார்பாகவும் இவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல் ஆஹ், ச- வர இருக்கின்ற த- மற்ற ஆஹ், நாடுகளுக்கு நா- சர்வதேச போட்டியில் இடம்பெற இருக்கிறார்கள். இதில் ஸ்ரீலங்காவில் அவர்கள் இடம்பெற போகிறார்கள். அந்த க- நாட்டில் இவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்று கோல்டு மெடலை தேசத்திற்காக பெற்று வந்து இந்திய தேசத்தை பெருமை சேர்ப்பார்கள் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை.